KidsBestie soft toys அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே இம்போர்ட்டட் தான். அதை நீங்கள் எட்டாயிரரூவா, ஒம்பதாயிரரூவா, ஏழாயிரரூவா கொடுத்துலாம் வாங்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான கேரக்டர் சாஃப்ட் டாய்ஸ் கிட்ஸ் பெஸ்டியில் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு கிடைக்கும். அதுவும் ஒரு சாஃப்ட் டாயில் ஒன்று தான் இருக்குது. வேணுங்கிறவங்களாம் வாங்கிக்கோங்க. டெய்லி அதுக்கான அப்டேட் நடந்துக்கிட்டே இருக்கும். ஐம்பது நூறு அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். இன்றைக்குள்ள ஒரு முப்பது அப்டேட் ஆயிருக்கு. கீழே அதுக்கான லிங்க் இருக்குது, கிட்ஸ் பெஸ்டிக்கான லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு சாஃப்ட் டாய்ஸ் வேணால் வாங்கி கொடுங்க. இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது ஏகப்பட்ட நிகழ்வுகள் உலக அரசியலில் நடந்துருச்சு. ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட்டிருக்குங்க. இஸ்ரேல் லெபனனில் ஒரு சீஸ்ஃபயர் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் ஹமாஸ் சீஸ்ஃபயர் வந்துச்சு, ஆனால் ஃபேஸ் டூ வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிட்டிருக்கு. இப்படின்னு சொல்கிற முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நடந்திருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான நிகழ்வு, பாகிஸ்தானில் ஒரு ட்ரெயினை ஹைஜாக் பண்ணிட்டாங்க பிஎல்ஏ குரூப். இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதட்டமான சூழ்நிலை தான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உலகத்தை தீவிரவாதத்தால் அடக்கி ஆள வேண்டும், தீவிரவாதத்தை ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா நாட்டையும் அழிக்க வேண்டும், ஒரு நாட்டினுடைய அமைதியை சீர்குலைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச பாகிஸ்தானில் ஆட்சி செய்தவர்கள், பாகிஸ்தானை மிலிட்ரியாக இருந்தவங்க, மிலிட்ரி சீஃப்லாம் சொல்லலாம்ல, அவங்க ஏற்றி வைத்த தீபம் இன்னைக்கு கத கத கதனி பாகிஸ்தான் முழுவதுமாகவே தீப்பற்றி எரிகிறது. ஏகப்பட்ட தீவிரவாத கும்பல் அப்படிங்கிறது ஒன்றுடன் ஒன்று மோதுகிறது. பாகிஸ்தான் இராணுவத்தை சின்ன பின்னமாக்குறாங்க. அதில் ரொம்பவே டயர்டாக இருக்காங்க பாகிஸ்தான். சொல்லப்போனால் அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி பாதிப்படைகிறது. அங்கே கிரிக்கெட் நடக்கிறதுக்கே ஏகப்பட்ட சிக்கல்கள் உருவாகின்றன. நல்ல வேளை சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அங்கே வச்சு நடக்கலை. இன்றைக்கி நடந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் அங்கே நடந்துருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும் பாகிஸ்தானுடைய நிலைமை? பாகிஸ்தானில் ஒரு ட்ரெயின், ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெயினை இன்றைக்கி நாங்கள் ஹைஜாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பிஎல்ஏ குரூப் சொல்கிறாங்க. பலுச்சிஸ்தானுடைய கிளர்ச்சியாளர்கள் தான். அப்போ இந்த பலுச்சிஸ்தான் மாகாணம் உங்கள் நாட்டில் இருக்கக்கூடாது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடாது, அதை தனி நாடாக அறிவியுங்கள், எங்களுக்கு தேவையான எதுவுமே நீங்கள் செஞ்சு தர மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி இந்த கிளர்ச்சியாளர்கள் என்ன செய்வாங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை நடத்துவாங்க. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமே ஒரு முப்பதுக்கும் அதிகமான தாக்குதல் பிஎல்ஏ குரூப்பால் செய்யப்பட்டது. ஆயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். ஸோ ஏகப்பட்ட இராணுவ வீரர்களுடைய ஒரு பயமாக பிஎல்ஏ குரூப் அப்படிங்கிறது மாறுது. ஒரு கட்டத்துக்கு மேலே பலுச்சிஸ்தான் மாகாணத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு மாகாணம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அறிவிக்கிறாங்க. இந்த அறிவிப்புக்கு பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படின்னு சொல்கிறவங்க அஸ் யூஷுவல் அவங்களுடைய வேலை எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான வேலை தான் இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற இந்த ட்ரெயினை ஹைஜாக் பண்ணது. நானூறுக்கும் அதிகமான நபர்கள் அதில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நூறுக்கும் அதிகமான நபர்களை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற தகவல் வெளியாகுது. அதில் நாங்கள் கொஞ்சம் பேரை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபதுக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலையும் இப்போது கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாமே அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக வந்திருக்கக்கூடிய செய்தி தான். அன்அஃபிஷியலாக ஏகப்பட்ட செய்திகள் வந்திருக்கும். அதற்கான அப்டேட் எல்லாமே நாம் பகிர்வோம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு இடத்துல சவுதி அரேபியாவில் வச்சு ரஷ்யா மற்றும் உக்ரைன் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை பிரச்சனையை பேச்சுவார்த்தை வழியாக முடிப்பதற்காக அமெரிக்கா முயற்சி பண்றாங்க. அமெரிக்காவினுடைய இந்த முயற்சியில நேரடியாக ஜெலன்ஸ்கி அவர்கள் பங்கு பெறுகிறார்கள். அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ரூபியோ அவர்கள்லாம் இருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. முப்பது தினங்கள் சீஸ்ஃபயர் ஒத்துக்கிறியா உக்ரைன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கேட்க, வேற வழியே இல்லை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உக்ரைன் சொல்ல, இன்னொரு புறம் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து எந்த மாதிரியான சீஸ்ஃபயர் அப்படிங்கிற கேள்வியை கேட்க, அதெல்லாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது, சீஸ்ஃபயர் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், உக்ரைன் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள், இனி இதே இதை நாங்கள் ரஷ்யாட்ட சொல்லுவோம், ரஷ்யா ஒத்துக்கொண்டார்கள் என்றால் இந்த சீஸ்ஃபயர் அமலுக்கு வரும், அப்படி அமலுக்கு வந்த சீஸ்ஃபயரை நாங்கள் மறுபடியும் ரீஆக்டிவேட் பண்ணுறது எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இரண்டு நாடுகள் என்ன சொல்கிறாங்கிறத பொறுத்து தான் இருக்குமே தவிர இதற்கு தனியான விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சார், சீஸ்ஃபயர் ரெடி ஆயிருச்சு, அமெரிக்கா உக்ரைன் இடையே மினரல் டீல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரெடி ஆகுமான்னு கேட்டால் அது எப்படி, அது இல்லாமல் எப்படி, அதனால தானே அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கே வந்திருக்காங்க. ஸோ அதுவும் கிராஜுவலாகவே கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்கிற அந்த எதிர்பார்ப்புடன் தான் எல்லாருமே இருக்காங்க. சரி, இதே மாதிரியான ஒரு நிலைமை அடுத்த கட்ட நகர்வாக இஸ்ரேல் மற்றும் லெபனன் நாட்டிலையும் நடந்திருக்கு. இதற்கு மீடியேட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கும் அமெரிக்கா தான் மீடியேட்டர். லெபனனை விட்டு இஸ்ரேல் வெளியேற வேண்டிய அந்த நாட்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, அந்த டெட்லைன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இஸ்ரேல் என்ன செஞ்சாங்கன்னா சில இடங்களில் இஸ்ரேலினுடைய இராணுவத்தை லெபனனில் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அப்படி நிப்பாட்டி வச்ச அந்த இராணுவ வீரர்கள் அங்கேயே நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கேட்க, லெபனனுடைய இராணுவம் அதற்கு எச்சரிக்கை கொடுக்க, உடனடியாக அமெரிக்கா உள்ள புகுந்து நான் மீடியேட் பண்ணுறேன், அங்கே இஸ்ரேல் இராணுவம் நின்றுட்டு போட்டு உனக்கு என்ன வேணும், உன் நாட்டிலேருந்து நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்களா, அவங்கள ரிலீஸ் பண்ணுறதுக்கான அனுமதியை நான் வாங்கி தரேன், அவங்கள ரிலீஸ் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இது எனக்கு ஒரு நல்ல டீலாக இருக்கே அப்படின்னு சொல்லி யாரும் இதுக்கு ஓகே சொல்கிறாங்க. இந்த பக்கமாக இருக்கக்கூடிய லெபனனும் ஓகே சொல்கிறாங்க. இப்போ அந்த டீலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சில நபர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததா பாகிஸ்தான் இராணுவம் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணணும்ப்பா, இறங்கி போகணும் பிஎல்ஏ குரூப் கிட்ட, இல்லாட்டினா இன்னும் அழிவுகள் அப்படிங்கிறது வரலாம், சீக்கிரமாக நெகோஷியேட் பண்ணி மீதம் இருக்கும் நபர்களை ஹாஸ்டேஜஸை காப்பாற்றுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வலுத்து வருகிறது. நாற்பத்தெட்டு மணி நேரம் பிஎல்ஏ குரூப் அவங்களுக்கு கொடுத்திருந்தாலும் ஏதாவது இராணுவ ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறீர்கள், எங்களுக்கு எதிராக தாக்குதலை நடத்துறீங்கன்னா நாங்கள் எல்லா ஹாஸ்டேஜஸையும் கொன்று போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டல் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த மிரட்டலின் அடிப்படையில் தான் இராணுவம், பாகிஸ்தானுடைய இராணுவம் இறங்கி போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வலுத்து வருகிறது. அடுத்ததா இந்தியா மொரிஷியஸ். எப்பா இந்தியா மொரிஷியஸா, என்ன சொல்றீங்க? சீனாவினுடைய நட்பு நாடாகலாம் இருந்துச்சேப்பா, மொரிஷியஸ் நம்ம கூட இப்போ ஜாயின் பண்றாங்களான்னு கேட்டால் எஸ், இந்தியாவினுடைய பிரதமருக்கு உயரிய விருதும் அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டருக்கு உயரிய விருதும் மாற்றி மாற்றி கிஃப்ட் கொடுத்துக்கிறதும் இரண்டு பேரும் ஒரே காரில் பயணத்தை மேற்கொள்வதும் அப்படின்னு சொல்லி வேற லெவல் சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்தியா மொரிஷியஸ் உறவில் ஒரு பெரிய மைல்ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு பயணம். ஸோ இது இன்னும் வருங்காலத்தில் பேசப்படக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமாக இருக்க போகிறது. நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஷிப் காணாமல் போகுதுங்க. அந்த ஷிப்பினுடைய எஞ்சிய பாகத்தை இப்போது கண்டுபிடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மிஸ்ட்ரி தான், பட் நடந்திருக்கு. அஞ்சு லெபனான் நாட்டை சார்ந்தவர்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல். அந்த அஞ்சு பேரையும் ரெட் கிராஸ் சொசைட்டியிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய இராணுவம். அஞ்சு பேரும் இப்போ லெபனனுக்கு போயிடுவாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் அமெரிக்கா இடையே பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் வச்சு நடந்துட்டு இருக்கும்போது ரஷ்யாவுக்கு எதிரான ட்ரோன் தாக்குதலில் உக்ரைன் ஈடுபட்டிருந்தாங்க. உக்ரைனுடைய இந்த தாக்குதலுக்கு ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும், உக்ரைனுக்காக யாரெல்லாம் உதவி செய்கிறீங்களோ அவங்க எல்லாம் தான் இந்த தாக்குதலுக்கு காரணம் என்கிற குற்றச்சாட்டை ரஷ்யா சொல்லியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. H Q seventeen A E S I M இதை தஜிகிஸ்தானுக்கு ஏகப்பட்டதை வித்திருக்காங்க சீனா. பொதுவாக தஜிகிஸ்தான் ரஷ்யாவிடம் இருந்து தான் இந்த மாதிரியான சர்ஃபஸ் டு ஏர் மிசைல்ஸ்லாம் வாங்குவாங்க. பட் இப்போ அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு தேவையான மிசைல்ஸ் எல்லாமே சீனாவிடமிருந்து வாங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு எதிராக அடுத்த டாரிஃபை அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. அலுமினியம், ஸ்டீல் போன்றவை கனடாவிலிருந்து எதெல்லாம் இம்போர்ட் பண்ணுறாங்களோ அதற்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கனடா ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக வந்து இணைந்து கொள், அப்படி இணையவில்லை என்றால் இதே மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீ சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற பகிரங்க எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஏப்ரல் இரண்டுக்கு பிறகு இன்னும் டாரிஃப் அப்படிங்கிறத அதிகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் வெளியில விட்டிருக்காரு. இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க நாட்டில் நிறைய ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் இருக்காங்க. அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் எல்லாருமே ஒரு ஈவெண்ட் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை பற்றி நல்லா சொல்லிக் கொடுங்கப்பா, டூரிசத்தை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கொள்கையை வைக்கப் போகிறார்கள். இதே மாதிரி நம்ம ஊர்லேயும் இருந்தால் நல்லா இருக்கும்ல. உக்ரைனுடைய முப்பது நாள் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகுமா, இல்லை இதில் ஏதாவது சிக்கல் ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நான் மறுபடியும் சொல்கிறேன், கிட்ஸ் பெஸ்டியில் சாஃப்ட் டாய்ஸ் எல்லாமே இம்போர்ட் குவாலிட்டியான இம்போர்ட் செய்யப்பட்ட சாஃப்ட் டாய்ஸ் விலை ரொம்பவே கம்மியாக இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கூடவே படுக்க வச்சு அப்படியே கொஞ்சிற மாதிரியான சாஃப்ட் டாய்ஸ் வேணும்னா கிட்ஸ் பெஸ்டி வந்து பாருங்கள். Not only soft toys, brain development, நம்ம குழந்தைகளுடைய அன்றாடம் தேவைக்கான ஏகப்பட்ட டாய்ஸ், ஸ்டேஷ்னரி எல்லாமே கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. So kids bestie dot com போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருள் இருந்தால் வாங்கிக்கோங்க. கம்பேர் பண்ணுங்கள், நிறைய ஸ்டடி பண்ணுங்கள். நல்லா இருக்குது, செம குவாலிட்டியாக இருக்குன்னா அதில் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வாங்கிய டிபி டூப்ஸ் தயவு செஞ்சு உங்களுடைய ரிவ்யூவும் போடுங்க. ஏன்னா மற்றவங்க பார்க்கும்போது அப்போ தானே அந்த கிரெடிபிலிட்டி வரும். நல்லா இருக்குது நல்லா இல்லை அதை நீங்கள் தான் ரிவ்யூ பண்ணணும். So kids bestie dot com, a friend in every toy. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.